Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ஜர் கம்ப்ளைண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்மகிட்ட சர்வீஸ்க்கு வந்திருக்க சார்ஜர் பார்த்திங்கன்னா என்ன பிராண்ட் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. VIKEBike India private limited அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. 60 volt 10 amps charger, 69 வரை பீக் வோல்டேஜில் சார்ஜ் ஆகும். இது வந்து ஒரு டீலர், வேலவன் ட்ரேடர்ஸ் அப்படிங்கிற ஒரு டீலர் தான் கொடுத்துருக்காங்க. இதான் அந்த உள்ளே இருக்கிற போர்டு. இந்த போர்டை வந்து நம்ம இந்த பாட்டம் கலத்திலாம் எடுக்க முடியாது. உள்ளே பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் ஷார்ட்டாக இருக்குது. இது எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஒன் சைடு டிஸ்பிளே யூனிட் வரும். அதுக்கு ஆப்போசிட் எண்டில் ஃபேனுக்குள்ளே கனெக்டர் வரும். நான் அது உங்களுக்கு காமிக்க, இந்த ஃபேனுக்குள்ளே கனெக்டர் இருக்கும். இந்த ஃபேனுக்குள்ளே கனெக்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஒன் சைடாக இந்த டிஸ்பிளே இருக்கிற சைடாக இழுத்தோம் அப்படின்னா வந்துடும். ஃபேனை கழட்டி வச்சுருக்கேன். அதில் வரக்கூடிய ஸ்க்ரூ சைடு கார்னரில் ஃபுல்லாகவே, இந்த கார்னரில் ஃபுல்லாகவே ஸ்க்ரூ வரும். இந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிட்டா போதும். இப்போ நான் உங்களுக்கு பவர் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எந்த ஒரு இதுவுமே இருக்காது. செக் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி காமிக்கேன். பாருங்கள், எந்த மூமெண்ட்டுமே இல்லை. சுவிட்ச் ஆனில் தான் வச்சுருக்கேன். சுற்றி வர்றதை பார்த்துக்கோங்க. பவர் சப்ளை இங்கே தான் வருது. இதுதான் இதில் கம்ப்ளைண்ட்டு, ஆனே ஆகலை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இனிஷியலாக நம்ம எப்போவும் செக் பண்ணுற மாதிரி தான் செக் பண்ணணும். பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம சார்ஜரை எடுத்துக்கிட்டோன்னா ஃபஸ்ட்டு எடுத்து எதுவும் காம்பனன்ட்ஸ் எதுவும் ஃபயர் ஆகிருக்கா அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணும். இப்போ இதில் என்ன ஃபயர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பிசிபியில் வரக்கூடிய ரெகுலேட்டர் ஐசி பேன் ஆகிருக்கு. இந்த பார்த்தீங்களா, 4 பின் ஐசி வரும். ஏசியை டிசியாக மாற்றக்கூடிய ஐசி. இந்த ஐசி தான் நம்மளுக்கு பேன் ஆகிருக்கு. அந்த ஐசி பேன் ஆகிருக்கிறது உங்களுக்கு இங்கே பிடிச்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஐசியை ரீப்ளேஸ் பண்ணிட்டாலே நம்மளுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். இதில் ஹீட் சிங்கில் இந்த ஐசி இருக்கும். இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதான் அந்த ஐசி. இந்த ஹீட் சிங்கை ரிமூவ் பண்ணி தான் இந்த ஐசியை ரிமூவ் பண்ணணும். இந்த ஐசி போகும்போதெல்லாம் இந்த ஃபியூஸ் போயிருக்கானுன்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் ஒரு 3 மாஸ்ஃபெட் வரும். இந்த 3 மாஸ்ஃபெட்டுமே ஷார்ட் ஆகிருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும். இப்போ இதில் மாஸ்ஃபெட்டை பார்த்திங்கன்னா செக் பண்ணுறதுக்கு டயோடு மோடில் போட்டு வச்சுக்கணும். டயோடு மோடில் போட்டுட்டு நான் எப்படி செக் பண்ணுவேன்னா, இப்போ 3 பின் ஒவ்வொரு மாஸ்ஃபெட்டும் 3 டெர்மினல் டிவைஸ் தான். 2 போலாரிட்டியில் மாற்றி மாற்றி வைக்கணும். அங்கே பார்த்திங்கன்னா வேல்யூ வரும். இது மாற்றி வைக்கும்போது வேல்யூ வரக்கூடாது. வரல பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் எல்லா இதுக்கும்.
வேல்யூ வருதா? இப்போ உல்ட்டா வைக்கும்போது அது என்ன டெர்மினல்னால் ட்ரெயின் கேட் சோர்ஸ்னு வரும். கேட்டு டு சோர்ஸ் வைக்கும்போது நமக்கு வேல்யூ வரணும். நான் அந்த மெத்தடில் தான் செக் பண்ணுவேன். இப்போது மாஸ்ஃபெட் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். நம்ம இந்த ரெகுலேட்டர் ஐசியை மட்டும் மாற்றிட்டு செக் பண்ணிக்கலாம். இது வந்து சால்ட்ரிங் டீசால்ட்ரிங் பம்பு வேணும். அப்போ தான் அந்த லெட்டை நம்மளால் எடுக்க முடியும். ரெகுலேட்டர் ஐசியை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கேன். இப்போ டீசால்ட்ரிங் பம்பை வச்சு லெட்டை ஃபுல்லாக எடுத்துட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்படி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி அந்த அவ்வளோதான். இப்போ இது என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். 2510 SB sorry GB 25 bus 10ன்னு போட்டிருக்கு. இதில் என்னென்னா சென்ட்ரு 2 பின்னில் ஏசி வோல்டேஜ் கொடுக்கணும், அவுட்ரு 2 இதில் வந்து டிசி வோல்டேஜ் நம்மளுக்கு கிடைக்கும். பார்த்திங்களா, இதில் வந்து சைன் வேவ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, இது ப்ளஸ் மைனஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இதை சேஞ்ச் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரெகுலேட்டர் ஐசி ஏசியை டிசியாக மாற்றக்கூடிய அந்த 4 பீட் ஐசியை வந்து ஒரு லெக்கு போயிருந்துச்சு, அது போக ஃபியூஸ் போயிருந்துச்சு. ரெண்டையுமே நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஹீட் ஃபேனு கூலிங் ஃபேனை வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பவர் ஆன் பண்ணி பார்க்கலாம். சப்ளை வர ஆரம்பிச்சிட்டு லைட் எரியுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். 0 volt 0 amps. Relay on ஆகிட்டு பார்த்திங்கன்னா 69.3 வோல்ட் வருது. இப்போ நம்மகிட்ட 60 வோல்ட் பேட்ரி இருக்குது. ஆண்டர்சன் கனெக்டரில் நான் இதுக்காண்டியே செஞ்சு வச்ச ஒரு கனெக்டர் இருக்குது. டேரெக்டாக அந்த 3 பின்னை இதில் நம்ம கொடுத்து பார்க்கலாம். லோடு கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும் ஆஃப் ஆகுதா ஆன் ஆகுதா அப்படின்னு. இப்போ கனெக்டரை மாட்டியாச்சு. பவர் ஆன் பண்ணுறேன். 63.1 வோல்ட் இருக்குது. ரிலே ஆன் ஆகிட்டு சார்ஜிங் ஏற ஆரம்பிக்குது, பார்த்திங்கன்னா தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து சார்ஜர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா சார்ஜர் வந்து எவ்வளோ ஆம்ஸ் ஏறுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். நம்ம இந்த பேட்டரியில் போட்டோம், ஃபுல் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு ஓகே தான். இப்போ இந்த பேட்டரியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆம்ஸ் ஏறுது. இது வேறு பேட்ரி, அதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்காண்டி தான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா டோட்டலாக 9.6 ஆம்ஸு, 9.9 10 ஆம்பில் ஏறுது. ஃபாஸ்ட்டு சார்ஜிங் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்லா 10 ஆம்பில் ஏறுது. இப்போது நம்ம பார்த்த சார்ஜர் ஓகே. இப்போ கஸ்டமருக்கு நம்ம டெலிவரி வந்து கன்ஃபார்மாக கொடுத்துடலாம். இந்த மாதிரி சார்ஜர் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, புது சார்ஜர் தேவைப்பட்டுச்சுனாலும் சரி, என் நம்பர் வீடியோக்குள்ளேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். Battery complaint, electric bike motor, charger எது தேவைனாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா ஃபோன் சில டைம் எடுக்க முடியாது. தொடர்ந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.